ராம் ராம் ராதே கிருஷ்ணா. சுந்தரகாண்டம் இப்பொழுது எளிய நடையில் கூறப்போகின்றேன். அதற்கு முன் அதை பற்றி சில வார்த்தைகள் கூற விரும்புகின்றேன். சிவானந்தர் மகான் அவருடைய சிஷ்யர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதினது முழுக்க ராமாயணம் எழுதியுள்ளார். அதில் ஒரு பகுதி சுந்தரகாண்டம். இதனை படித்து பாராயணம் பண்ணால் கிடைக்கக்கூடிய பலன்கள்: 1, நினைத்த காரியம் நிறைவேறும். 2, திருமணங்கள் கைகூடும். 3, புத்திர லாபம் கிடைக்கும். 4, வேலை தேடுவோர் வேலை கிடைக்கும். 5, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். மேலும் கம்பராமாயண பாடலில் முடிவில் அதிலேயே எல்லா நன்மைகளும் கூறப்பட்டிருக்கும். இந்த பாடலை படிக்கும்போதே அதன் அர்த்தம் நம்மளுக்கு முழுவதுமாக புரிந்துவிடும். அதனால் மனசில் நன்கு உள்வாங்கிக் கொள்ளலாம். நன்றி. எங்கெல்லாம் இந்த ராமநாமம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பிரசன்னமாகிவிடுவார். ஆகையால் இதில் நிறைய ராம் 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 என்று முடிவதால் அங்கெல்லாம் ராமநாமம் கூறப்படுவதால் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக நம் இல்லங்களில் வந்து பிரசன்னமாகிவிடுவார். இது நிச்சயம். இதனை என்ன காரியம் உங்களுக்கு நினைக்கிறீர்களோ அது நிறைவேறும் என்று வேண்டுமென்றால் 108 தடவை பாராயணம் செய்தால் மிகவும் நல்லது. நன்றி. ராம் ராம் ராதேகிருஷ்ணா. வேலுமணி சாமி சரணைப்பா. முதலில் விநாயகரை நினைத்துவிட்டு அப்புறம் சுந்தரகாண்டம் படிக்கலாம். கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பூபல சாரபக்ஷிதம் உமாஸ்தம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அனுமனும் கடந்தான் ஜெய ஜெய ராம், அற்புதமாய்க் கடலை சீதாராம், இலங்கையை காத்த ஜெய ஜெய ராம், இலங்கினியை வதைத்தான் சீதாராம், கண்டான் சீதையை ஜெய ஜெய ராம், அசோக வனந்தனில் சீதாராம், தந்தான் கணையாழி ஜெய ஜெய ராம், ஜானகி தேவியிடம் சீதாராம், மகிழ்ந்தாள் சீதையும் ஜெய ஜெய ராம், கணையாழி காணவும் சீதாராம், ஹனுமனிடம் அளித்தாள் ஜெய ஜெய ராம், தன் சூடாமணியை சீதாராம், ஹனுமனும் அழித்தான் ஜெய ஜெய ராம், அசோகவனமதை சீதாராம், அப்பாலும் கொன்றான் ஜெய ஜெய ராம், அக்ஷயகுமாரனை சீதாராம், பின்னரும் எரித்தான் ஜெய ஜெய ராம், லங்கா நகரமதை சீதாராம், திரும்பியே வந்தான் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம சரணத்தை சீதாராம், கண்டேன் சீதையென ஜெய ஜெய ராம், தந்தனன் சூடாமணி சீதாராம் சூடாமணி காணவும் ஜெய ஜெய ராம் பூரித ஸ்ரீராமரும் சீதாராம் ராம ராம ஜெய ராஜா ராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜா ராம் ராம ராம ஜெய சீதாராம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமா என்று இரண்டெழுத்தினால். ராம் ராம் ராதேகிருஷ்ணா. நன்றி. இறுதியில் முடிவாக ராமர் பட்டாபிஷேகம் கம்பர் பாடினது. திருமுடி சூடல். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்கொடை கவிக்க இருவரும் கவரி வீச விரைசெறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. ராம் ராம் ராதேகிருஷ்ணா. பட்டாபிஷேகத்தோடு முடிக்கணும்னு சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணால் பட்டாபிஷேகத்தோடு முடிக்கணும்னு கூறுவார்கள். அதனால் இது கம்பராமாயணத்திலிருந்து உள்ள பாடல். எல்லாருக்கும் எல்லோரும் எல்லா பயனையும் பெற்று நன்மையை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. இதனை நீங்கள் கேட்ட பிறகு படித்த பிறகு கமெண்ட்டை தெரிவிக்கவும், ஷேர் பண்ணவும், பெல் பட்டனை அமுக்கவும். ராம் ராம் ராதேகிருஷ்ணா.